நாம இன்னைக்கு ஒருத்தரோட கதையை பார்க்க போறோம். இந்த கதை மனுஷனோட உடல் வரம்புகள் பத்தி நாம நினைச்சு வச்சிருக்கிற எல்லாத்தையும் உடைக்க போகுது. இது வெறும் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்டோரி மட்டும் இல்ல, ஆன்மாவோட சக்திக்கு ஒரு உயிரோட்டமான உதாரணம். பாருங்க, உடலுக்கு வரம்புகள் இருக்கலாம், ஆனா ஆன்மாவின் பயணம் எல்லையற்றது. இந்த ஒரு வரி போதும் பிகே வைரலோட வாழ்க்கைய முழுசா புரிஞ்சுக்க. ஆனா எப்படி உடல் ஒரு இடத்துல முடங்கி கிடக்க ஆன்மா மட்டும் எப்படி இவ்வளவு சுதந்திரமா பறக்க முடியும்? இந்த ஆச்சரியமான விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இப்போ இந்த ரெண்டு விஷயத்தையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு பக்கம் 24 மணி நேரமும் வென்டிலேட்டர்ல பேசக்கூட முடியாத நிலையில முழுசா படுக்கையில இருக்கிற ஒரு உடல். இன்னொரு பக்கம் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு ஆன்மீக வழிகாட்டியா 180 நாடுகளுக்கு மேல தன்னோட தாக்கத்தை ஏற்படுத்துற ஒரு சக்தி. நம்ப முடியுதா? இந்த ரெண்டுமே ஒரே மனுஷன்தான். இது எப்படிங்க சாத்தியம்? இந்த கேள்விதான் அவரோட கதையோட மையப்புள்ளியே.
சரி, இந்த கதையோட ஆரம்பத்துக்கு போவோம். எல்லாம் எங்க இருந்து தொடங்குச்சு? வைரலோட உடல் எதிர்கொண்ட அந்த மிகப்பெரிய சவால் என்னன்னு முதல்ல பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்க, வெறும் 7 வயசு, விளையாடுற வயசு. அப்போதான் வைரலுக்கு டூஷன் மஸ்குலர் டிஸ்ட்ராஃபி அப்படிங்கிற ஒரு பாதிப்பு இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க. இது ஏதோ சாதாரண வியாதி இல்ல. உடம்புல இருக்கிற ஒவ்வொரு தசையும் கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சு செயலிழக்க வைக்கிற ஒரு மரபணு பிரச்சனை.
சோ அவரோட உடல் ரீதியான பயணம் இப்படிதான் இருந்துச்சு. முதல்ல சின்ன வயசுலே நடக்கிற திறனை இழந்தாரு. அப்புறம் போக போக கைகளும் செயலிழந்து போச்சு. இன்னைக்கு நிலைமை என்னன்னா, அவரோட உலகம் அந்த ஒரு படுக்கை தான். சுவாசிக்கிறதுக்கு கூட வென்டிலேட்டரோட உதவி தேவை. ஒரு மனுஷன் உடல் ரீதியா எவ்வளோ கஷ்டப்பட முடியுமோ அதோட உச்சம் இது.
ஆனா இங்கேதான் ஒரு ட்விஸ்ட். உடலோட கதை முடியற மாதிரி தெரியிற இடத்துல தான் ஆன்மாவோட கதை ஆரம்பிக்குது. சொல்ல போனா இதுதான் இந்த கதையோட உண்மையான டேர்னிங் பாயிண்ட். அந்த இருட்டிலிருந்து எப்படி ஒரு வெளிச்சம் வந்துச்சு? 2012ல அவரோட வாழ்க்கையே மாறுச்சு. பிரம்மா குமாரிகள் அமைப்பு மூலமா அவருக்கு ராஜயோக தியானம் அறிமுகமாகுது. அதுவரைக்கும் அவருக்குள்ளேயே தூங்கிட்டு இருந்த ஒரு பெரிய சக்திய அது தட்டி எழுப்புன மாதிரி இருந்துச்சு. சொல்லப்போனா அதுதான் அவரோட புது வாழ்க்கையோட ஆரம்பம்.
நீ ஒன்னும் பலவீனமானவன் இல்ல, நான் என்ன ஒளியோ அதே ஒளிதான் நீயும். இந்த உணர்வு அவருக்குள்ள இருந்து வந்த ஒரு குரல் மாதிரி இருந்துச்சு. அந்த ஒரு நிமிஷம் அவரோட பார்வை மொத்தமா மாறிடுச்சு. மொத தடவையா அவர் தன்னை ஒரு நோயாளி உடம்பா பார்க்கல. அதுக்கு பதிலா அந்த உடம்புக்குள்ள இருக்கிற ஒரு எல்லையில்லாத சக்தி வாய்ந்த ஆன்மாவா உணர்ந்தாரு. அதுதான் உண்மையான விடுதலை.
சரி, இந்த புது புரிதல் அவருக்கு வந்ததும் அவர் வலிய பார்க்கற விதமே மாறிடுச்சு. அந்த துன்பத்தை அவர் எப்படி ஜெயிச்சாருன்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த நோயால கஷ்டப்படாதீங்க, இது வாழ்க்கைங்கிற நாடகத்துல ஒரு பகுதிதான புரிஞ்சுக்கோங்க. இது அவரோட வழிகாட்டி சொன்னது. பாருங்க, இந்த ஒரு வரி அவரை பாதிக்கப்பட்டவருங்கிற இடத்துல இருந்து இந்த வாழ்க்கையில ஒரு பங்கேற்பாளங்கிற இடத்துக்கு கொண்டு வந்துருச்சு. வலிங்கிறது தண்டனை இல்ல, அது கத்து கொடுக்கற ஒரு பாடம்னு அவரு புரிஞ்சுக்கிட்டாரு.
ஒரு கட்டத்துல மெடிக்கல் சயின்ஸ் அதோட கடைசி எல்லைக்கு வந்துருச்சு. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி டாக்டர்ஸ் இனிமே எதுவும் பண்ண முடியாதுன்னு கையை விரிச்சிட்டாங்க. எல்லா ட்ரீட்மெண்ட்டும் நின்னு போச்சு. பாக்கறதுக்கு இது ஒரு முடிவு மாதிரி தெரிஞ்சாலும் உண்மையிலே இது ஒரு புது ஆரம்பமா இருந்துச்சு.
அப்போ என்னாச்சு தெரியுமா? அவங்க அம்மா சொல்றத கேளுங்க. அன்னைக்கு ராத்திரி முழுக்க அவர் ஒரு சக்தி வாய்ந்த தியான நிலையில இருந்தாரு. காலையில எழுந்து பார்த்தா அவரோட எல்லா மெடிக்கல் ரீடிங்ஸும் நார்மலா இருந்துச்சு. அது ஒரு அற்புத மாதிரி இருந்துச்சு. பாருங்க, மருத்துவம் கைவிட்ட இடத்துல ஆன்மீகம் ஒரு அதிசயத்தையே நிகழ்த்தி காட்டுச்சு.
உடம்பு வேணா ஒரு பெட்ல முடங்கி கிடக்கலாம், ஆனா அவரோட சேவைக்கு எல்லையே இல்ல. அந்த சின்ன ரூம்ல இருந்தபடியே அவர் எப்படி இந்த உலகத்தையே தொடறாருன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த ஒப்பீடு ரொம்ப ஆழமானது. நாம எல்லாருக்கும் ஸ்டீஃபன் ஹாக்கிங்க தெரியும். அவர் ஒரு வீல் சேர்ல இருந்தபடியே இந்த பிரபஞ்சத்தோட ரகசியங்களையே கண்டுபிடிச்சாரு. அதே மாதிரி தான் பிகே வைரல் ஒரு படுக்கையில இருந்தபடியே மனுஷனோட ஆன்மாவோட ரகசியங்களை ஆராய்ஞ்சு அதை உலகத்துக்கு கொடுக்கறாரு. ரெண்டு பேருமே தங்களோட உடல் தடைய தாண்டி அறிவால உலகத்தையே ஜெயிச்சவங்க.
150க்கும் மேல. இது வெறும் நம்பர் இல்ல, அவரோட நம்பிக்கையான வார்த்தைகள் சென்றடைஞ்ச நாடுகளோட எண்ணிக்கை. யோசிச்சு பாருங்க, குஜராத்ல ஒரு சின்ன ரூம்ல படுக்கையில இருக்கிற ஒருத்தர் 5 கண்டங்கள்ல இருக்கிற ஆயிரக்கணக்கான மனசுல ஒரு நம்பிக்கையோடைய ஏத்துறாருன்னா அது எவ்ளோ பெரிய விஷயம். அப்ப எப்படி இதெல்லாம் பண்றாரு? டெக்னாலஜி தான் அவரோட கைகளா கால்களா இருக்கு. வெப்சைட்ஸ், ஆர்டிகல்ஸ் மூலமா அவரோட சிந்தனைகள் உலகத்தையே சுத்தி வருது. அவரோட இந்த உழைப்ப பாராட்டி தான் மும்பை ரோட்டரி கிளப் அவருக்கு அன்சங் ஹீரோ, அதாவது அதிகம் அறியப்படாத நாயகனுங்கிற விருதை கொடுத்திருக்காங்க.
சரி, இவ்ளோ கஷ்டத்துக்கு நடுவுலயும் இந்த அசைக்க முடியாத தைரியம், இந்த சக்தியெல்லாம் அவருக்கு எங்கிருந்து வருது? அதோட ரகசியம் என்ன? வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
இந்த அறிவுங்கிறது கடவுள் கொடுத்த பரிசு. எல்லா புகழும் அவருக்கு தான். இதுதான் அவரோட பதில். இதுலேருந்து என்ன தெரியுது? அவரோட வலிமையோட ரகசியமே இந்த எளிமைதான். நான் பண்றேன்னு அவர் நினைக்கல, என் மூலமா நடக்குதுன்னு நினைக்கிறாரு. இந்த எண்ணம் தான் அவருக்கு எல்லையில்லாத சக்தியை கொடுக்குது.
ஆனா இந்த ஆன்மீக பலம் சும்மா வந்துடல. இதுக்கு பின்னாடி 20 வருஷத்துக்கும் மேலான ஒரு கடுமையான ஒழுக்கம் இருக்கு. ஒவ்வொரு நாளும் விடாம அதிகாலை 4 மணிக்கு எழுந்து தியானம் பண்றாரு. இந்த உலகமே தூங்கிட்டு இருக்கிற நேரத்துல அவர் தன்னோட ஆன்மாவோட பேசுறாரு. இந்த அர்ப்பணிப்பு தான் அவரோட சக்திக்கு அடித்தளம்.
அப்போ கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. நம்ம உடம்புக்கு எல்லைகள் இருக்கும்போது உண்மையிலே நம்மளால என்னவெல்லாம் செய்ய முடியும்? பிகே வைரோட வாழ்க்கை நமக்கு ஒரு பெரிய பாடத்தை கத்துக் கொடுக்குது. என்னன்னா, நம்மளோட உண்மையான சிறை நம்ம உடம்பு இல்ல, நம்ம மனசு தான். அவரோட கதை நம்மளால இது முடியாது அது முடியாதுன்னு நாமளே போட்டு வச்சிருக்கிற தடைகளை பத்தி மறுபடியும் யோசிக்க வைக்குது இல்லையா?